பொதுபல சேனாவின் விஜயத்தால் குழப்பங்கள் ஏற்படலாம் என மட்டக்களப்பு நகரில் அதிகளவு போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். இந்த நிலையில் பொதுபல சேனாவின் பொதுச் செயலாளர் கலபொட அத்தே ஞானசார தேரர் உள்ளிட்ட குழுவினரை மட்டக்களப்பிற்கு செல்லவிடாது பொலனறுவை வெலிக்கந்தை போலீசார் அவர்களது பயணத்தை தடுத்தனர். இதனால் ஆத்திரமடைந்த ஞானசார தேரர் உள்ளிட்ட குழுவினர் போலீசாருடன் வாய்த்தர்க்கத்தில் ஈடுபட்டதுடன் போலீசாரின் எதிர்ப்பையும் மீறி வாகனங்களை நிறுத்திவிட்டு மட்டக்களப்பிற்கு நடந்து செல்லப் போவதாக தெரிவித்தனர். இந்த நிலையில் மட்டக்களப்பு நகரில் போலீசாரினால் போடப்பட்ட பாதுகாப்பு அரண்கள் மீது ஏறி நின்ற அம்பிட்டிய சுமனரத்ன தேரர் கூச்சலிட்டவாறு இனவாத கருத்துக்களையும் கூறியுள்ளார். எனினும் மட்டக்களப்பு மங்களராமிய விகாராதிபதி அம்பிட்டிய சுமனரத்ன தேரர் இருக்கும் விகாரையில் இன்று மாலை வழிபாடுகள் இடம்பெறவுள்ளதாகவும் இதில் சிங்கள மக்கள் அனைவரையும் கலந்து கொள்ளுமாறும் குறித்த விகாரையில் ஒலிபெருக்கி மூலம் அறிவிக்கப்பட்டதாகவும் எமது செய்தியாளர் தெரிவித்தார். சம்பவம் இடம்பெற்ற இடத்திற்கு தமிழ் தேசிய கூட்டமைப்பின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களான சீனித்தம்பி ஜோகேஸ்வரன் மற்றும் சதாசிவம் வியாழேந்திரன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அரியநேத்திரன் ஆகியோர் சென்றதுடன் போலீசாருடன் பேச்சுவார்த்தையிலும் ஈடுபட்டனர். பொதுபல சேனாவின் பொதுச் செயலாளர் கலபொட அத்தே ஞானசார தேரர் உள்ளிட்ட குழுவினரை மட்டக்களப்பு மாவட்டத்திற்கு செல்லவிடாது தடுத்ததால் தாம் தீக்குளிக்கப் போவதாக மட்டக்களப்பு மாவட்ட சிங்கள மக்கள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கோரிக்கைக்கு அமைவாக மட்டக்களப்பு மங்களராமிய விகாராதிபதி அம்பிட்டிய சுமனரத்ன தேரர் உள்ளிட்ட குழுவினரை அந்த இடத்திலிருந்து வெளியேறுமாறு போலீசார் உத்தரவிட்டுள்ளனர்.